வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்புகள் அந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், வரவிருக்கும் தமிழ் வருஷம் பராபவ வருஷத்தில் தை மாதத்தில் முகூர்த்தம் சுப முகூர்த்தங்கள் விவாகமானது செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய தினம் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பராபவ தமிழ் வருஷம் 5127 பற்றிய முழு விளக்கம் இதுதான் தலைப்பு. ஆனால் இன்றைய வீடியோ தலைப்பு என்னவென்றால், இன்றைய இந்த வீடியோ பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. வரவிருக்கும் பராபவ தமிழ் வருஷம் தை மாதம் முழுவதும் விவாகம் திருமணம் சுப முகூர்த்தங்களை ஏன் தவிர்க்க வேண்டும்? தவிர்க்க வேண்டும்னாக்கா செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். இதன் பிரகாரம்தான் இந்த பராபவ வருஷம் தை மாதம் முழுவதும் நடக்கும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதாவது பராபவ தமிழ் வருஷம் தை மாதத்தில் விவாகம் திருமணம் சுப முகூர்த்தங்கள் ஏன் செய்யக்கூடாது என்ற தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், முதல் காரணம் மகர சங்கராந்தி தேவதையானவள் தனுர் மாதம் மார்கழி மாதம் 30/9/5127 நாள் 14/1/2027 வியாழக்கிழமை அன்று பின்னிரவு எருது வாகனத்தில் வருவதாலும், இரண்டாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த பராபவ வருஷம், இந்த தமிழ் வருஷத்தில் வைகாசி மாதத்தில் 2 அமாவாசைகள், அதாவது வைகாசி மாதம் 2/2/5127 நாள், 16/5/2026 சனிக்கிழமை மற்றும் வைகாசி மாதம் 31/2/5127 நாள், 14/6/2026 ஞாயிற்றுக்கிழமை என்றும் அமாவாசை திதியாகிறதால இரண்டாவதாக இருக்கும் அமாவாசையை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த பராபவ வருஷத்தில் ஆனி மாதமானது அதிகமாக இருப்பதால் தை மாதத்தில் விவாகம், திருமணம், சுப முகூர்த்தங்களை மட்டும் தவிர்க்க வேண்டும், செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே தாங்கள் அனைவரும் தங்களது குழந்தைகளுக்கு விவாகம், திருமணம் செய்ய வேண்டும் என்று நிச்சயம் செய்தீர்களேயானால் தயவு செய்து தை மாதத்தில் முகூர்த்தங்களை வைக்க வேண்டாம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். தை மாதம் முழுக்கவுமே முகூர்த்தம் வைக்காதீங்கோ, விவாகம் செய்ய வேண்டாம். மற்ற விஷயங்கள் செஞ்சுக்கலாம், இந்த விவாகம் திருமணம் மட்டும்தான் செய்யக்கூடாது, அதை தான் சொல்லியிருக்கு. ஆகவே அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்தந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
நமது சேனலிலே இதுவரை சொன்ன விஷயங்கள் பராபவ வருஷ பஞ்சாங்கத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம்தான் நாம் அனைவரும் நிச்சயமாக கடைபிடித்து கொண்டு இருக்க வேண்டும் என்று இந்த பராபவ வருஷத்தை பற்றி ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.